Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். கடகராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். முதல்ல இந்த புரட்டாசி மாதத்தில் நம்முடைய வேலை வாய்ப்புகள் இந்த கடகராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத மெயினாக பார்க்குறோம். உங்கள் ஜாப் அப்படி பார்க்குற போது உங்களுடைய ப்ரொஃபஷனுக்குரிய கிரகம் பார்த்திங்கன்னா குரு பகவான். அவர் கோச்சாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்துல சஞ்சரிக்கிறார். அவர் செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். அந்த செவ்வாய் உங்கள் ராசிக்கு பன்னெண்டில் இருக்கார். ஒரு பக்கம் வேலை, நல்லதொரு வேலை உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. நான் கடந்த காலங்களில் ஜாப் தேடிக்கிட்டு இருந்தேன், கிடைக்கல அப்படின்னா இப்போ நீங்கள் தேடுங்க, கிடைக்கும். ஆனால் நீங்கள் எதிர்பார்த்த வேலை கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா கிரகங்கள் ஒரு பக்கம் உங்களுடைய சர்வீஸ்க்குரிய கிரகம் நல்ல இடத்துல இருந்தால் கூட அவர் வாங்கின சாரத்துக்குரிய செவ்வாய் உங்கள் ராசிக்கு பன்னெண்டில் இருக்கார். பன்னெண்டாம் இடம்னாலே வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்னு அர்த்தம். ஸோ உங்கள் வேலையில் நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் சரி, இந்த மாதம் நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கலாம், ப்ரைவேட் செக்டாரில் இருக்கலாம், நல்லது ஒரு ரெஃப்யூட்டட் கன்சர்னில் நீங்கள் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கலாம், அல்லது ப்ரைவேட் செக்டாரில் இருக்கலாம், எதில் வேணாலும் இருங்க. உங்களுடைய வேலையில் ஒர்க்கரை ஒர்க்கு ப்ரெஷர் என்பது ரொம்ப பெரிய லெவலில் இருக்கும், ஹை லெவலில் இருக்கும். ஒர்க்கில் டென்ஷன் இருக்குது, பெரிய வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகள், இதெல்லாமே இந்த மாதம் உங்களுடைய ப்ரொஃபஷனில் இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா வேலையை பற்றிய ஃபியரிங், வேலை இருக்குமா இருக்காதா, பார்ப்போமா பார்க்க மாட்டோமா, வேறு கம்பெனி மாறலாமா மாற வேண்டாமா, அல்லது விஆர்எஸில் வந்துடலாமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு காலகட்டங்கள். இந்த மாறுபட்ட வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் முழுவதும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஒரு பக்கம் வேலை இருக்குது, இன்னொரு பக்கம் வேலையை பற்றிய பிரச்சனை இருக்குது. ஒரு சிலருக்கு வேலையில் விஆர்எஸில் வந்துடலாமா அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலைகள், இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. ஆகையினால நீங்கள் கிடைச்ச வேலையை இதிலிருந்து நம்ம மீண்டு வருவதற்கான வாய்ப்பு எந்த ஜ சர்வீஸில் இருந்தாலும் சரி, உங்கள் வேலையை நீங்கள் கரெக்டாக பண்ணுங்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய வேலையில் வந்து உங்களுடைய கொலீக்ஸ் யாராவது இருக்காங்க அப்படின்னா சக தொழிலாளர்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. பட் உங்களுடைய கொலீக்ஸ் தான் சப்போர்ட் பண்ணுவாங்களே ஒழிய உங்களுடைய சுப்பீரியர் யாருமே உங்களுக்கு பெரிய லெவலில் உங்களுடைய ஜாபில் கோஆப்ரேஷன் பண்ணுறதுக்கோ சப்போர்ட் பண்ணுறதுக்கோ இந்த மாதம் வாய்ப்பு குறைவு. அவங்களால உங்களுக்கு பிரச்சனைகள் தான் அதிகமாக இந்த மாதம் இருக்கும். ஸோ இந்த மாதத்தில் வேலையின் பிரச்சனையின் காரணமாக லாங் லீவ் போடுறது கூட வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இருக்குது. யாரெல்லாம் வேலையின் நிமித்தமாக ட்ரான்ஸ்ஃபர் எதிர்பார்க்குறீங்க, அல்லது பெருசாக இன்னர் சேஞ்சஸ் எதிர்பார்க்குறீங்க, அல்லது உங்களுடைய ப்ராஜெக்ட் மாறணுங்கிறவங்கெல்லாம் இந்த மாதம் அதற்கான மாற்றத்துக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது.
வேலையின் நிமித்தமான இடமாற்றங்கள் உண்டு. இந்த மாதம் பெருசாக ப்ரொமோஷன் கிடைக்கல, இன்க்ரிமெண்ட் இல்லை, மானிட்டரி பெனிஃபிட் இல்லை அப்படிலாம் பெருசாக ஒன்றும் ஒரி பண்ணாதீங்க. வேலை இருக்குதா அதை மாத்திரம் பாருங்கள், சந்தோஷமாக அதை மாத்திரம் பார்த்துட்டு போங்க. எதை பற்றியும் பெருசாக ஒன்றும் வேலையில் எஃபர்ட் எடுக்கிறதும் ரெக்கக்னைஸ் இல்லை. நம்ம பார்க்குற வேலையை மற்றவங்க ஈஸியாக பேர் வாங்கிட்டு போயிடுறாங்க. இதெல்லாமே இந்த மாதம் வேண்டாம். கிரக நிலைகள் இந்த மாதம் சுமாராக இருக்குது. அதை ஒட்டி நம்மளும் அடக்கி வாசிக்க வேண்டிய காலகட்டத்தில் தான் இந்த மாதம் இருக்கும். ஏன்னா நான் முதலே சொன்னது மாதிரி ஒரு பக்கம் கிரகம் உங்களுக்கு வேலையை கொடுக்குது, இன்னொரு பக்கம் வேலையை விட்டு உங்களை வெளியேற்றுறதுக்கான வாய்ப்பு அல்லது உங்களுக்கு ஒர்க்கில் இருக்க நிலையற்ற தன்மை இதை தான் காமிக்குது. இது இந்த மாதம் ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதத்தில் பெருசாக உங்களுக்கு ஏதாவது வழக்கு இருக்குது அப்படிங்கிறவங்க வாய்ப்பு இருந்தால் ஹேரிங் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கள், இது முக்கியம். அதோட பெரிய லெவலில் நீங்கள் இந்த மாதம் காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் ஏதாவது எழுதி ரிசல்ட் எதிர்பார்த்து போஸ்ட்போண்ட் ஆகுது ரிசல்ட்டுன்னா சந்தோஷப்படுங்க. ஏன்னா கிரகங்கள் நமக்கு சாதகமாக இல்லை, அதனால் என்ன பலன்னு உங்களுக்கு தெரியும். இந்த மாதத்தில் உங்களுக்கு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு பெருசாக கிரானிக்காக ஏதாவது நோய் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு உங்கள் நோயிலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கான வாய்ப்பு ரொம்ப சந்தோஷகரமான விஷயம். அது கிரானிக்காக ஏதாவது டிசீஸ் இருக்குது அப்படிங்கிறவங்க அதிலிருந்து குறைவதற்கான வாய்ப்பு இருக்குது. நோய் மட்டும் இல்லை, யாருக்கெல்லாம் பெரிய லெவலில் கடன் இருக்குது அப்படின்னு நீங்கள் இருக்கீங்களோ, தீர்க்க முடியாத கடன் அல்லது கடனுடைய தன்மையால் மன வருத்தங்கள், வேதனைகள், அவமானப்பட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு அதிலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்பு ஏதோ ஒரு தெய்வ அனுகூலத்தால் உங்களுக்கு உண்டு. இதுதான் இந்த மாதம் பெரிய ஹைலைட்டான உங்களுக்கு ஒரு விஷயம். ஸோ வேலையை பற்றிய இன்னொரு பக்கம் இருந்தாலும் கடனும் நோயும் குறைவதற்கான ஒரு வாய்ப்பு இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அந்த பிஸ்னஸ் ஸ்மாராக தான் இந்த மாதம் இருக்குது. நீங்கள் எந்த சொந்தமாக தொழில் பண்ணாலும் சரி, அல்லது ஏதாவது பெரிய லெவலில் அந்த பிஸ்னஸை நீங்கள் பண்ணாலும் சரி, எஸ்டாப்ளிஷ் பண்ணாலும் சரி, நார்மல். பெருசாக இந்த மாதம் நீங்கள் பிஸ்னஸில் இன்வ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது கொஞ்சம் நார்மலாக தான் இருக்குது. ஸோ இந்த மாதம் நீங்கள் ஏதாவது பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய பார்ட்னர் உங்களுக்கு லாபம் அடைவார், அல்லது அவருக்காக நீங்கள் உழைப்பீங்க. அது இந்த மாதம் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் மெயினாக வந்து உங்களுடைய எஜுகேஷன், ஹையர் ஸ்டடியை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதம் அதற்கான வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் ரொம்ப நாளாக பாஸ்போர்ட் அப்ளை பண்ணியிருக்கோம், வீசாக்கு அப்ளை பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேங்கிறவங்களுக்கெல்லாம் அது வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
எல்லாத்துக்கும் மேலே யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பை ஆதரவை எதிர்பார்த்து காத்திருக்கீங்களோ கண்டிப்பாக இந்த மாதம் கிடைக்கும். அது இல்லாமல் இந்த மாதத்தில் நீங்கள் பெரிய லெவலில் எதுலையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அல்லது ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணணும், ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறவங்க உங்களுக்கு அதுக்கான சோர்சஸ் இருக்குது. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருக்கும் பட்சத்தில் உங்கள் பிஸ்னஸை பெரிய லெவலில் டெவலப் பண்ணுங்கள். இது ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த மாதம். ஸோ இந்த மாதத்தில் உங்கள் நட்பு வட்டாரத்தில் கொஞ்சம் கவனம். குறிப்பாக உங்களுடைய பெண் நண்பர்களால் உங்களுக்கு தேவையற்ற மன வருத்தங்கள், பிரச்சனைகள் இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய மூத்த சகோதரிகளாலும் உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்குது. குறிப்பாக உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய், அவரும் ராகு குருவுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால யாரெல்லாம் வேலைக்காக நீங்கள் அதர் ஸ்டேட்டோ அதர் கண்ட்ரியோ ட்ரை பண்ணுறீங்க அல்லது ஆன் சைட்டுக்கு ட்ரை பண்ணணுன்னு ஆசைப்பட்றீங்க, தாராளமாக பண்ணுங்கள். குறிப்பாக இந்த மாதத்தில் நீங்கள் வந்து பெரிய லெவலில் உங்களுடைய ப்ரொஃபஷனை சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதம் சேஞ்ச் ஆஃப் ப்ரொஃபஷன் இருக்குது, சேஞ்ச் ஆஃப் பிளேசஸ் இருக்குது, சேஞ்ச் ஆஃப் கம்பெனிஸ் இருக்குது. இது அத்தனையுமே பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஏன்னா நான் முதலே சொன்னேன், வேலையில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது அப்படின்னு. அதனால் அவசரப்பட்டு பார்க்குற வேலையை விட்டுறாதீங்க. நல்ல கம்பெனி கிடைச்சால் மட்டும் நீங்கள் மூவ் பண்ணுங்கள். இல்லைன்னா இந்த மாதம் உங்களுடைய வேலையில் கவனம். ஸோ இந்த மாதம் உங்களுடைய ஃபினான்சியல் பொசிஷன் ஓரளவுக்கு பரவாயில்ல. கடகராசிக்கு வழக்கம் போல் அஷ்டம சனி இருக்குது அப்படின்ட்டுலாம் பெருசாக ஒன்றும் நீங்கள் ஒரி பண்ணாதீங்க, பயப்பட வேண்டியதில்லை. இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள், ஸோ அதான் ஃபஸ்ட்டு வெரி இம்பார்ட்டண்ட்டான விஷயம். உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணக்கூடிய காரியத்தை பண்ணிக்கிட்டே இருங்க, அது ரொம்ப முக்கியம். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுவாகவே மாறணும். லைஃப்பில் உங்களுக்கான ப்ராஜெக்ட் என்ன, அந்த ப்ராஜெக்டை எப்படி நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகிறது அப்படிங்கிறதுல தான் உங்களுடைய சிந்தனைகள், செயல்பாடுகள் இருக்கணும். ஸோ அப்படி இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுவீங்க. எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் அதிலிருந்து மீண்டு வருவதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு சாதகமாக இருப்பாங்க, உங்களுடைய நம்பிக்கைக்குரியவங்களாக இருப்பாங்க. இந்த மாதத்தில் எதிர்பாராத பயணம் இருக்குது, பயணத்தால் உங்களுக்கு நன்மைகள், இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. ரொம்ப நாளாக உங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸ் எதுவும் விற்காமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸ் நல்ல விலைக்கு போவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் உண்டு. உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு நன்மை, இதெல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு இருந்துக்கிட்டு இருக்குது. குறிப்பாக ரொம்ப நாளாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லைங்கிறவங்களுக்கு குழந்தைக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உருவாகும். ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கோம், இது வரைக்கும் எதுவும் சக்ஸஸ் ஆகலை, அதனாலே எங்களுக்கு பெரிய ஒரிசாக இருக்குன்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ ஒரி பண்ணாதீங்க. இந்த மாதம் குழந்தைக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுலேயும் இந்த மாதத்தில் நீங்கள் விவசாயம் சார்ந்த துறைகளாக இருந்தால் ஓரளவுக்கு உங்கள் விவசாயத்தில் லாபம் இருக்குது. யாரெல்லாம் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கீங்களோ நல்லா இருக்குது. குறிப்பாக நீங்கள் ஏதாவது சிறு தொழில், சுய தொழில், வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில், ஆன்லைனில் பண்ணக்கூடிய பிஸ்னஸ் ஓரளவுக்கு நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம்.
இந்த மாதத்தில் நீங்கள் பெருசாக ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, ஏதோ ஒரு விதத்தில் ட்ரேடிங் பண்ணுறது, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறது, இதெல்லாமே நார்மல். அதனால் உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. அதனால் இதிலெல்லாம் பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதை குறைங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் சுமார். உங்களுடைய அரசியல் வாழ்க்கை மிகப்பெரிய ஏற்ற முன்னேற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்தில் கவனம். ஸோ இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் வந்து பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய நரசிம்மருடைய வழிபாடு இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லை, தன்வந்திரி பகவானை வழிபாடு பண்ணுங்க. இது இந்த மாதத்தில் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். அதுவும் இல்லாமல் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பைரவரையும் குறிப்பாக நந்திகேஸ்வரரையும் வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு வேலை வாய்ப்புகள், வருமானங்கள், சம்பாத்தியங்கள், நீங்கள் நினைப்பது நிறைவேறுவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் நடக்கும். நன்றி, வணக்கம்.